Maayane Mounam Yenadaa அத்தியாயம் 5. ஆதிரா தன் தாத்தாவின் மடியில் அமர்ந்திருக்க அவளுக்கு ஊட்டிக் கொண்டிருந்தார் நந்தன். தன் கணவரிடம் கைபேசியில் பேசிவிட்டு உணவருந்த வந்த கௌசிகா தன் மகளின் செய்கையைக் கண்டு, ஏண்டி நீ சாப்பிட மாட்டையா, தாத்தாவை ஏன் தொந்தரவு பண்ற அதட்டி கொண்டு அமர, விடு கௌசி, சின்ன பிள்ளை தானே ஆதிராவின் தலையை தடவி கொடுத்தவாறு உணவூட்டினார். தன் மகளுக்கு பரிமாறிய தேவகியோ, மாப்பிள்ளை என்ன சொன்னாருமா, நாளைக்கு வர்றாரா? இல்லம்மா, அவருக்கு வேலை இருக்கான், அதனால எங்களை ஒரு 2 நாள் இருந்துட்டு வர சொல்றாருமா. என்னடா இது, ஒரு வார வருஷத்துக்கு ஒரு தடவை பாப்பாக்கு லீவ் கிடைக்கும் போது தான் வர்ற, இதுல வந்து ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள போறேன்னு வேற சொல்ற, என்ன என்னமா பண்ண சொல்ற, எனக்கு அவர் முக்கியம் தானே, அவரை விட்டுட்டு என்னால எப்படி இருக்க முடியும்? உணவருந்தியவாறே கேட்க, நீ சொல்றதும் சரிதான், உன்னை நினைச்சா எனக்கு இந்த விஷயத்துல பெருமையா இருக்கு, இப்படி நான் என்னைக்கும் கட்டின புருஷனை விட்டு தரக்கூடாது சரியா கூறியவாறு அவளுக்கு உணவினை வைத்தார் தேவகி. அம்மா தாயே போதும், நீ பேசுற டைலாக்க கேட்க முடியல. ஒரு புறம் காதினை மூடிக்கொண்டு கௌசிகா உணவருந்த மகளின் தலையில் வலிக்காதவாறு கொட்டினார் தேவகி. அதே நேரம் விசிலடித்தவாறு ஒரு பாட்டினை பாடிக்கொண்டு சந்தோஷத்தில் வீரவர்மன் வீட்டுக்குள் நுழைய அவனின் செயலை கண்ட மூவருமே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். தன் மாமாவை கண்டதும் தாத்தாவின் மடியிலிருந்து குதித்த ஆதிரா மாமா என்றவாறு புள்ளிமானாய் துளி குதித்து கொண்டு அவனை நோக்கி ஓடினாள். அவளை கண்டவனோ டாலிக்குட்டி கொஞ்சியவாறு குனிந்து அவளை தூக்கி கொண்டு சுற்றினான். அதனை கண்ட மூவரும் மகிழ்ச்சி அடைய, என்ன ஆதிரா குட்டி, இன்னைக்கு உங்க மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்காரு கேட்டவாறே கௌஷிகா வர, இல்லையே டாலி குட்டிமா, மாமா எப்பவும் போலதானடா இருக்கேன் தன் முகத்தில் அந்த செல்ல குழந்தையின் முகம் வைத்துக் கொண்டு கூறினான். டேய் என்னடா காரணம், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஒன்னு அலுப்பா வருவ, இல்ல கோபமா வருவ, இப்படி நீ என்னைக்கு வந்ததில்லையே செல்ல கோபத்துடன் தன் தம்பியை கண்டு கௌஷிகா கேட்க, ஏன் வந்தா தப்பா என்ன, நான் சந்தோஷமா இருந்தா உனக்கு பொறுக்காதேக்கா ஆதிராவை இறக்கி விட்டவாறே கூறினான். டேய் நீ சரியே இல்ல, எல்லாம் சரியாதான் இருக்கும் கூறியவாறு 2 எட்டுக்களாக வைத்து மாடி ஏறி தன் அறைக்கு சென்றார் வீரவர்மன். ஏங்க அவனை இப்படி சிரிச்ச முகமா பார்த்து எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. போலீஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இப்பதான் என் மகன் இப்படி வீட்டுக்கு வரான். தேவகி தன் கணவன் நந்தனை பார்த்து கூற, உண்மைதான் தேவகி, சரி அவன் ஃப்ரெஷ் ஆயிட்டு வர்றதுக்குள்ளேயும் சாப்பாடு எடுத்து வை நந்தன் கூறவே சரி என்றவாறு சமையலறை நோக்கி சென்றார் தேவகி. நந்தனும் தன் பேத்தியை தூக்கி கொண்டு செல்ல தன் தம்பியின் முகத்தில் இருக்கும் பிரகாசம் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என நினைத்த கௌஷிகா அதற்கான காரணத்தையும் அறிய முயன்றாள். குளித்து முடித்து ஒரு டிஷர்ட் ஒன்றை அணிந்து கொண்டு கீழே செல்வதற்கு தன் கைபேசியை எடுக்க அதே நேரம் அந்த அறைக்குள் நுழைந்தாள் கௌஷிகா.
டேய், இந்த அக்கா கிட்ட சொல்ல மாட்டேயா உண்மையான காரணம் என்னன்னு? தம்பியிடம் கெஞ்ச. உன்கிட்ட சொல்லாமலா இருப்பனாக்கா, முதல்ல உட்காரு என்றவாறு கௌஷிகாவை படுக்கையில் அமர வைத்து தன் சந்தோஷத்திற்கான காரணத்தை கூற ஆரம்பித்தான். என்னை இங்க வர வச்சால நான் இன்னைக்கு அவளை பார்த்தேன்க்கா, அதான் இந்த சந்தோஷம். என்னடா சொல்ற? அப்ப நீ மதுவை பார்த்தியா? அவ எப்படி இருக்கா? எங்க வச்சு பார்த்த? இதை மட்டும் உங்க மாமா கிட்ட சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவாரு தெரியுமா? உன் காதல அவகிட்ட சொல்லிட்டியா? மகிழ்ச்சியில் மூச்சு கூட விடாமல் கௌஷிகா கேட்க, அக்கா ரிலாக்ஸ், ஏன் இப்படி? நான் அவளை பார்க்க மட்டும்தான் செஞ்சேன். அப்ப அவகிட்ட நீ பேசலையா? முகத்தை சற்று சோகமாக வைத்துக் கொண்டு கேட்க, இல்லக்கா, ஆனா அவளா வந்து என்கிட்ட பேசினா. என்னடா சொல்ற, தெளிவா சொல்லு. நீ எங்க என்ன சொல்ல விட்ட? சரி சொல்லுடா. எம்பி பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சரி சார்னு சொல்லி எம்பி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் வர்ஷினி படிக்கிற காலேஜுக்கு சீஃப் கெஸ்டா போக போறான்னு. நான் என்னோட கடமையை தான் செஞ்சேன். அவளை இன்னைக்கு பார்ப்பேன்னு மனசுல தோணுச்சுக்கா. அதே மாதிரியே அவன் மேடையில கோல்டு மெடல் வாங்கும் போது நான் பார்த்தேன். ஆனா நான் பார்க்காத மாதிரியே காட்டிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவளா வந்து என்ன ஞாபகம் இருக்கா மும்பையில வச்சுன்னு பேச ஆரம்பிச்சா. Thanks சொன்னா நான் அவளுக்கு உதவி பண்ணதுக்கு. அந்த நேரம் வந்துச்சு பாரு எனக்கு கோவம். அதனால நான் முகத்தை திருப்பிக்கிட்டேன். ஆனா மிரர் வழியா அவளை பார்த்துக்கிட்டே இருந்தேன்க்கா. அவன் முகமே மாறிடுச்சு நான் கண்டுக்கிடாத மாதிரி பண்ணதால. டேய், உனக்கு என்ன காலேஜ் பையன் நினைப்பா இப்படி பண்ணிட்டு வந்திருக்க? 8 மாசமா மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டே இருக்கியே, சொல்ல வேண்டியது என்னடா? எல்லாம் ஏன் தப்பு தான். என்னைக்கு நீ அவளை விரும்புறேன்னு தெரிஞ்சதோ அப்பவே அப்பா கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். கோபமாக கௌஷிகா கத்த, அக்கா என் லைஃப் இப்ப உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியும்ல. நான் பம்பரமா சொல்லிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில இதுல அவளையும் சேர்த்து இழுக்கணுமா? கொஞ்ச நாள் போகட்டுமே. டேய், அதான் அவன் படிச்சு முடிச்சிட்டாளே, அப்புறம் என்னடா உனக்கு வயசாகுதுடா உனக்கு. நீ இப்படியே சொல்லிட்டு போன என் பொண்ணே வளர்ந்து உன்னை கட்டிக்குவா. உனக்கு ரெண்டா இருந்தா சந்தோஷம் தானக்கா? சிரித்து கொண்டே கூறினார். டேய் உன்ன செல்லமாய் தன் தம்பியை அடிக்க, இந்த வீரா யாருன்னு அவ தெரிஞ்சுக்கணுக்கா. அவ மனசுல இப்போதைக்கு எனக்கு மரியாதை மட்டுமே தான் இருக்கு. அதை நான் காதலா மாத்தி அவளையே சொல்ல வைக்கணும் என்ன நேசிக்கிறதா. அதுக்குள்ள வேற யாருக்காவது அவளை கல்யாணம் பண்ணி வச்சிட போறாங்கடா. எப்ப நான் என் காதலை உணர ஆரம்பிச்சனோ அப்பவே முடிவு பண்ணிட்டு அவ எனக்கு மட்டும்தான். சரிடா என்னமோ செய், ஆனா கொஞ்சம் சீக்கிரம் செய்டா, வா வந்து சாப்பிடு கூறிய கௌஷிகா தன் தம்பி மதுவுடன் இணைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு கீழே சென்றாள். நேரம் செல்ல அன்று முழுவதுமே மகிழ்ச்சியுடன் இருந்தான் வீரவர்மன். இரவு உணவை முடித்துக்கொண்டு மறுபடியும் ரோந்து பணிக்கு செல்ல தான் என்ன கூறினாலும் கேட்க மாட்டான் என்பதை அறிந்த பெற்றோரும் ஒன்று கூறாமல் அவனை செல்ல விட்டனர். அவன் மனதில் வர்ஷினி இருக்கும் விஷயம் கௌஷிகா மனோரஞ்சன் மட்டுமே அறிந்தது.
அவள் மும்பையில் இருந்து சென்ற பின் அவளின் முகமே அவனுக்கு வந்து அலைக்கழிக்க தன் நேசத்தை அதன் பின்னே உணர்ந்தான் வீரவர்மன். சிறிது நாட்களில் அந்த விஷயம் கௌஷி மனோவிற்கு தெரிய அவர்களோ இப்போவோ பெற்றோரிடம் பேசி முடித்துவிட வேண்டுமென்று கூற அவனோ அதை மறுத்தான். மதுவர்ஷினியின் படிப்பு முடிய வேண்டும், தான் செய்யும் வேலையை அவளுக்காக அங்கே மாற்ற வேண்டும், அவள் மனதில் காதலை விதைக்க வேண்டும் என்றே எண்ணினான் வீரவர்மன். இந்த 8 மாதங்களில் மது அடிக்கடி கௌஷிகாவிற்கு அழைத்திருக்கிறார். ஆனால் ஒரு நொடி கூட வீராவினை பற்றி கேட்டதே இல்லை. அவள் மனதில் இதுநாள் வரை வீராவிற்கு மதிப்பும் மரியாதை மட்டுமே இருந்தது. அவள் அழைக்கும் சார் என்ற அழைப்பிலே வீரா அதனை நன்றாகவே உணர்ந்தான். தன் குழந்தையை அழைத்து கொண்டு உறங்கச் செல்ல அதே நேரம் மதுவர்ஷினிக்கு கௌசிகா அழைத்தாள். மதுவின் அழைப்பினை கண்ட கௌஷி அவள் என்ன கூறப்போகிறாள் என்பதை அறிந்து, சொல்லு மது, எப்படி இருக்க? இப்பெல்லாம் ஃபோன் பண்றதே இல்லை செல்ல கோபத்துடன் கேட்க, சாரிக்கா, எனக்கு நேரமே இல்லை, ஒர்க் முடிஞ்சு வரவே நைட் ஆயிருது. சரிடா, இப்போ என்ன பண்ற? அக்கா, நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். என்ன சொல்லணும் சொல்லுமா? நான் இன்னைக்கு காலேஜில் வச்சு சாரை பார்த்தேன்க்கா. அவங்க எப்போ சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி வந்தாங்க? நீங்கள் எங்ககிட்ட சொல்லவே இல்லைக்கா, உரிமையான கோபத்துடன் கேட்டாள். நீ பிஸியாக இருந்ததால தாண்டா சொல்ல முடியல. சென்னை வந்து ஒரு மாசம் கிட்ட ஆக போகுது. சரி, என்ன சொன்னா? என் தம்பி உன்னை பார்த்ததா என்கிட்ட எதுவும் சொல்லலையே. நீங்களும் அப்போ சென்னையில தான் இருக்கீங்களாக்கா? ஆமாடா, பாப்பாக்கு லீவ், அதான் வந்தோம். 2 நாள்ல கிளம்பிடுவோம்டா. சரிக்கா. சாருக்கு என் ஞாபகமே இல்லை. நானே போய் பேசினதுக்கு அப்புறம்தான் அவருக்கு தெரிஞ்சுது. ஆனால் என் கூட சரியாவே பேசல. நான் அன்னைக்கு உதவி பண்ணதுக்கு thanks சொன்னேன். சரின்னு சொல்லி முகத்தை திருப்பிக்கிட்டாருக்கா சோகத்துடன் உரைக்க, மது, நீ என்கிட்ட பேசுற மாதிரி அவன்கிட்டயும் பேசியிருந்தா தெரிஞ்சிருக்கும். நீ தான் அவன்கிட்ட பேசவே மாட்டிக்கையே, அப்புறம் எப்படி உன் ஞாபகம் இருக்கும் சொல்லு? ஆமாக்கா, நான் அப்பவே thanks சொல்லி பேசியிருந்திருக்கணும். பெரிய தப்பு பண்ணிட்டேன். சரி விடுடா, அதான் thanks சொல்லிட்டல, நீ ஃபீல் பண்ணாத. அக்கா, எனக்கு ஒரு சின்ன உதவி பண்றீங்களா? என்னம்மா சொல்லு. சார் மொபைல் நம்பர் தரீங்களா? அதான் thanks சொல்லிட்டே, அப்புறம் எதுக்குடா? கௌஷியா கேட்க பின்னேதான் தான் ஏன் கேட்டோம் என்பதை யோசித்தாள். அவள் யோசிப்பதை உணர்ந்த கௌஷிகாவோ, என்ன மது, என்னாச்சு? ஒன்றும் இல்லக்கா, போலீஸ் நம்பர் வச்சுக்கிறது நல்லது தானே, அதுவும் இல்லாமல் சார் இனிமே இங்கே வேற ஒர்க் பண்ண போறாரு, அதான் தயக்கத்துடன் கூறினார். சரிடா என்றவாறு தன் தம்பியின் நண்பரை தர அதனை வாங்கி கொண்டவள் சிறிது நேரம் பேசிவிட்டு படுக்கைக்கு செல்ல மதுவும் தன் அறைக்கு சென்றாள். மறுநாளே தன் தம்பியை கண்டதும் மது போன் செய்து பேசி நம்பரை வாங்கியது என அனைத்தையும் கூறினாள் கௌஷிகா. மதுவர்ஷினி தன்னை அழைப்பாள் என்ற நம்பிக்கையில் வீரா காத்திருக்க அவளை நேரிலே சந்திப்போம் என்பதை எதிர்பார்க்கவில்லை.
அன்று எம்பியின் வீட்டிற்கு செல்லும் ஏரியாவில் ரோந்து பணியில் இருக்க, அதே நேரம் அங்கே தன் சித்தப்பாவின் வீட்டிற்கு செல்வதற்கு அந்த வழியாக வந்தாள் மதுவர்ஷினி. கார், பைக் என ஒவ்வொன்றாக சோதித்துக் கொண்டிருக்க தன் முன்னிருந்த 4-5 கார்களைக் கண்ட மதுவர்ஷினி இறங்கி நின்றாள். அவன் விழிகளில் அந்த நொடி விழுந்தான் வீரவர்மன். முதலில் அவனை கண்டவளோ டிரைவரிடம் கூறிச் செல்ல கூலிங் கிளாஸை அணிந்து தன் காரின் மேல் சாய்ந்து கொண்டிருந்தான் வீரவர்மன். சார் அழைத்ததும் காரின் முன்னே நின்ற வீரா குரல் வந்த திசையை நோக்கி திரும்ப தன்னவளை அங்கே நிச்சயம் எதிர்பார்க்கவே இல்லை. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? 1 வீக் மேலாச்சு உங்களை பார்த்து. கௌஷி அக்கா மும்பை போயிட்டான்னு சொன்னாங்களே. அங்கிருந்து சோதித்துக் கொண்டிருந்த அனைத்து போலீசாரின் பார்வை வீராவின் மேலிருக்க, ஆனால் அவனது பார்வையோ அவளிடமே இருந்தது. வீராவின் பார்வை எங்குள்ளது என்பதை அவன் அணிந்திருந்த குளிர் கண்ணாடி மட்டுமே அறிந்திருந்தது. அவன் பேசாமல் அமைதியாக இருக்கவும் சார் மறுபடியும் தயங்கிக் கொண்டு அழைக்க, அவளின் சார் என்ற அழைப்பை வீராவை கோபப்படுத்தியது. இப்ப என்ன வேணும் உனக்கு? அன்னைக்கு உன் இடத்துல யாரா இருந்தாலும் நான் அதைத்தான் பண்ணியிருப்பேன். இப்படி பார்க்குற இடமெல்லாம் என்கிட்ட பேசாத சொல்லிட்டேன், கோபமாக கத்தினான். அதை கேட்டவளுக்கோ முகம் சுருங்க, சாரி சார், இனிமே இப்படி பண்ண மாட்டேன் தலைகுனிந்து கலங்கி கொண்டு உரைக்கவே அவளது செய்கை அவனை துடிக்க வைத்தது. இப்படியாடா பட்டுன்னு பேசுவ? மனதிற்குள்ளே தன்னைத்தானே திட்டிக் கொண்டவனோ, எங்க போற இந்த வழியா கேட்டவாறே பேச்சை மாற்றினான். எம்பி மணியரசன் வீட்டுக்கு போறேன் சார். நீ ஏன் அங்க போற? உனக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்? அவன் போலீஸ் புத்தி எதையோ நினைத்து கேட்டது. அவர் என் சித்தப்பா, எங்க அப்பா கூட பிறந்த சம்பி சார் கூறி முடிக்க இதுநாள் வரை இதை அறியாத வீராவோ அதிர்ச்சியின் உச்சத்தில் இருந்தான். நன்றி.